ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டான முள்ளங்கி பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, செம்ம டேஸ்ட்டு. ஒரு முள்ளங்கி தோல் சீவிட்டு நல்லா துருவி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இடித்த 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம துருவி வச்சுருக்க முள்ளங்கியை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த விதமான தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது. ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, அதையும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. செம்ம வாசனையாகவும் அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 5 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது பிசையும் போது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், ஆனால் நல்லா கை விட்டு பிசைய பிசைய உங்களுக்கு இலகி வந்துடும். தண்ணி கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணவே கூடாது. இப்போ 5 ஸ்பூன் கடலை மாவு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது ரொம்ப முக்கியம், வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நமக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஃபஸ்ட்டு பிசையும் போது உங்களுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பிசைய கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நல்லா அழுத்தி அழுத்தி பிசையும் போது அந்த முள்ளங்கியில் இருக்கிற தண்ணி நல்லா வெளில வரும். உங்களுக்கு அப்புறமா பிசையறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. இப்போது இதுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் ஒன்று இருக்குது. இது வெளில வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கிறதுக்கு இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன் இட்லி மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இது செம்ம டேஸ்ட்டாக வர்றதுக்கு இது ரொம்ப முக்கியம். இப்போ 3 ஸ்பூன் இட்லி மாவை ஆட் பண்ணேன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலகி கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அது இந்த மழை டைமில் செஞ்சிங்க அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு கடாயில் இது பொரிக்கிற அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கலாம். கடாய் இப்போது நல்லா காஞ்சிருச்சு. நான் இது பொரிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ நீங்கள் அந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கடலை எண்ணெய் ஒரு 1/4 லிட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். அது நல்லா காஞ்சி வரணும். ஓரளவுக்கு மீடியம்லேயே ஃப்ளேம் இருக்கணும். ஹையில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கருகிரும். இப்போது மாவு எடுத்து எண்ணெயில் சின்ன சின்ன சின்னதாக கிள்ளி போடுங்க.
நல்லா அது மீடியம் ஃப்ளேம்லேயே வேகணும். அப்போ தான் உள்ளேயும் வேகும் வெளியேயும் வேகும். நமக்கு கரெக்டாக வெந்து வரும். இது ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனால் போதும். ரொம்ப டார்க் ப்ரௌனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது எண்ணெய் அவ்வளோவா இழுக்காது, இருந்தாலும் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் பெட்டராக இருக்கும். இப்போது இதே மாதிரி இன்னும் ஒரு 2 ஈடு நான் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த டிஷ் எப்படி வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிஷ் வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். Thank you friends.